அனைவருக்கும் வணக்கம். வாழைப்பழத்தின் ஆரோக்கிய பலன்களை தெரிந்து கொள்ளலாம். வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடியது வாழைப்பழம். 100 கிராம் பழத்தில் 90 கலோரியை இது தருகின்றது. தவிர வைட்டமின்கள், தாது உப்புக்கள் இதில் நிறைவாக உள்ளது. வாழைப்பழத்தில் உள்ள பிரக்டோஸ் போன்ற எளிய சர்க்கரை உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்கின்றது. விளையாட்டு வீரர்கள், தடகள வீரர்கள் இதை தினமும் எடுத்துக்கொள்ளும் பொழுது இயற்கையான உடனடி எனர்ஜியும் கிடைக்கின்றது. உடல் எடை குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு தினசரி வாழைப்பழம் கொடுப்பது நல்லது. இதில் அதிக அளவில் நார்ச்சத்து உள்ளதால் செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் உள்ள வைட்டமின் B6 இரத்த சோகை போன்ற குறைபாடுகள் நெருங்காமல் பார்த்து கொள்ளும். இதய இரத்த குழாய் பாதிப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் குறைக்கின்றது. தாது உப்புக்கள் பொறுத்தவரையில் தாமிரம், மெக்னீசியம், மாங்கனீஸ் ஆகியவை குறிப்பிடத்தகுந்த அளவில் உள்ளது. மெக்னீசியம் நம் எலும்புகளின் உறுதிக்கும் இதய பாதுகாப்புக்கும் அவசியமான தாது உப்பு. 100 கிராம் வாழைப்பழத்தில் 358 கிராம் பொட்டாசியம் உள்ளது. இது இதய துடிப்பை கட்டுக்குள் வைத்திருக்கின்றது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது போன்றவற்றையும் அதிக அளவில் செய்கின்றது. நன்றி.